தமிழ் சினிமாவில் இப்பொழுது ஒரு புதுமையான வாரிசு அலை வீசிக்கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். இது வெறும் நடிப்புக்கான அலை மட்டுமல்ல, முழுக்க முழுக்க படைப்பாக்கத்தின் அலை. ஒரு பக்கம் நடிகர் விஜயின் மகன் ஜேசன் சஞ்சய் நடிப்புக்கு டாட்டா காட்டிவிட்டு இயக்குநராக களமிறங்கியிருக்கிறார். மற்றொரு பக்கம் இப்பொழுது யாரும் எதிர்பார்க்காத விதமாக நடிகர் சூர்யா மற்றும் ஜோதிகாவின் மகள் தியா தன்னுடைய முதல் திரைப்படத்தை இயக்கி உலக அளவில் கவனத்தை ஈர்த்திருக்கிறார். சமீப காலமாக தமிழ் சினிமாவில் முன்னணி நட்சத்திரங்களின் பிள்ளைகள் தங்கள் சொந்த திறமையை நிரூபிக்க ஒரு சவாலான பாதையை தேர்ந்தெடுத்து வருகிறார்கள். அந்த வரிசையில் விஜயின் மகன் ஜேசன் சஞ்சய் நடிக்க வாய்ப்புகள் வந்த பொழுதும் நடிப்பில் ஆர்வம் இல்லை என்றும் இயக்குநராக களமிறங்கியிருக்கிறார். லைக்கா நிறுவனத்தின் தயாரிப்பில் தனது முதல் படத்தை தற்பொழுது அவர் இயக்கிக் கொண்டிருக்கிறார். இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் சூர்யா ஜோதிகாவின் மகள் தியாவும் இயக்குநராகி இருக்கும் தகவல் அதிகாரப்பூர்வமாக வெளியாகியிருக்கிறது. அவர் எடுத்திருக்கும் திரைப்படம் ஒரு டாக்குமெண்ட் டிராமா என்று சொல்லப்படுகிறது. 2D entertainment சார்பில் பெற்றோர் இருவரும் இணைந்து தயாரிக்க இந்த படத்துக்கு லீடிங் லைட் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இளம் இயக்குநர்கள் வரிசையில் தியாவின் இந்த முதல் படம் தற்பொழுது உலக அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? இந்த லீடிங் லைட் திரைப்படம் ஆஸ்கர் குவாலிஃபைங் ரன்னுக்காக லாஸ் ஏஞ்சல்ஸின் ரீஜென்சி தியேட்டரில் திரையிடப்படுகிறது. செப்டம்பர் 26 முதல் அக்டோபர் 2 வரை தினமும் இந்த படம் திரையிடப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அறிமுக இயக்கத்திலேயே ஒருவரின் படைப்பு ஆஸ்கர் ரேஸ் வரை செல்கிறது என்பது சாதாரண விஷயமல்ல. இது தியா சூர்யாவுக்கு கிடைத்த மாபெரும் கௌரவமாக பார்க்கப்படுகிறது. இதனால் அவருக்கு பலரும் பாராட்டுக்களை குவித்து வருகின்றனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் DTH நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.